Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். வெளிநாட்டு நிலையை பற்றி இன்றைய ஒரு தலைப்பு ரீதியாக பேசலான்ட்டு, இப்போ வெளிநாடு யோகமா அவயோகமா என்று நம்ம பார்க்கும்போது, இப்போ ஒவ்வொருத்தர் தாய்நாட்டை விட்டு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடுது. ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு வருது, இதுக்கு ஜாதகங்கள் அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு அமைப்பு நிலையை சொல்லுகிறது என்பதை நம்ம அனுபவ ரீதியாக பார்க்கும்போது இதோட உண்மை நிலைப்பாட்டை தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வெளிநாட்டை சொல்லக்கூடிய பாவங்கள் இப்போ நிறையா நம்ம கேட்டிருப்பீங்க நீங்களாம். வெளிநாட்டுக்கு எந்தெந்த நிலைப்பாடை குறிக்கும் பாவம் அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாரும் சொல்லக்கூடிய பாவங்கள் என்று பார்க்கும்போது 12ஆம் பாவம் தான் வெளிநாட்டை குறிக்கக்கூடியது. மறைவு வாழ்க்கையை 8ஆம் பாவம் குறிக்கக்கூடியது. அதனால் போயிட்டு போயிட்டு வரக்கூடிய பாவம் 4ஆம் பாவத்தை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி ஒரு தொடர்பு நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறது 3ஆம் பாவத்தை குறிக்கக்கூடியது. இப்போ 9ஆம் பாவம் வந்து ஒரு கௌரவத்துக்காக போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். கௌரவத்துக்காக போயிட்டு வர்ற ஒரு அமைப்பு, கௌரவத்துக்காக ஒரு தொழில் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு நிலைப்பாட்டை சுட்டி காட்டும் நண்பர்களே. இப்போ எதையுமே நம்ம வந்து ஒரே சீராக சொல்ல முடியாது. இப்போ ஒவ்வொருத்தரும் இந்த வெளிநாட்டை பற்றி நம்ம பேசும்போது, அப்போ பூர்வீகம் என்பது பலம் இழந்தால் தான் வெளிநாட்டுக்கு போக முடியும். ஜாதக ரீதியாக வெளிநாட்டுக்கு பூர்வீகம் பலம் இழக்கணும். அப்போ பூர்வீகம்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ 5ஆம் இடம் தாங்க பூர்வீகத்தை சொல்லக்கூடிய இடம். இப்போ 5ஆம் இடம் தான் பூர்வ புண்ணியம், குலதெய்வம், தன்னோட புத்திரம், தன்னோட தாத்தா வழிகள் சொத்து, இந்த மாதிரி ஒரு முன்னோர்களை சொல்லக்கூடிய இடமும் 5ஆம் இடம் தான். இந்த பாவத்துக்கு 4ஆம் இடமா வரக்கூடியது, அதுக்கு 12ஆம் பாவம். 5ஆம் இடத்துக்கு 12ஆம் பாவம் வரக்கூடியது ஒரு லக்கணத்துக்கு 4ஆம் பாவம். அப்போ நான் அந்த 5ஆம் பாவம் வலுவிழக்கும் போது 4ஆம் பாவம் பலம் பெற்றுனாலும் இவங்க வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடுதுன்னு வச்சுங்களேன். அப்போ இதெல்லாம் நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கணும். அப்போ இது எந்த காலகட்டத்தில் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு இந்த சுந்தர் பிச்சைன்னு சொல்லக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தவர், மதுரையில் பிறந்தவர், சென்னையில் படித்து இப்போ யூஎஸ்எல் வந்து கூகுள் வந்து ஒரு அதோட தலைவராக இருக்கக்கூடிய ஒரு அது வந்து சிஇஓவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அவருக்கு கிடைச்சிது. எப்படி இந்த அமைப்பு அவருக்கு கிடைச்சிது? ஒரு தமிழகத்தில் பிறந்தவர் இன்றைக்கி உலகையே ஆளக்கூடிய ஒரு அமைப்பு. இன்றைக்கி அவரோட இதைத்தான் நம்ம அனைவரும் பார்க்குறோம். இந்த கூகுளில் எதாக இருந்தாலும் கூகுளில் போய் தேடுங்க, கிடைச்சிரு, குரோமில் போய் பாருங்கள் அப்படின்னு இந்த இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, அவருக்கு அந்த காலகட்டங்கள், ஆனால் அவர் பிறந்தது 12/7/1972 பிறந்தார். அவர் பிறந்ததுக்கப்புறம் இவர் வந்து ஒரு அந்த ஆராய்ச்சி படிப்பை படித்ததுக்கப்புறம் இவர் அந்த, ஏன்னா அவர் இருந்த காலத்தில் வந்து இந்த சிஸ்டம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதை தயாரித்தவங்களோட நிர்வாகத்தில் இவர் வந்து பணிபுரியக்கூடிய அமைப்பு இவருக்கு கிடைச்சதுனால் இதிலிருந்து இவர் மேலே ஒரு உயர்நிலைக்கு போகக்கூடிய அமைப்பும் இந்த கூகுளோட ஒரு நிலைப்பாட்டை உலக அளவுக்கு உயர்த்திய ஒரு பெருமை இவரை தான் சார் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு இவருக்கு அந்த பெருமையை கொடுத்தது. இது யார் கொடுத்தா? அந்நிய தேசம் கொடுத்துச்சு.
அந்நிய தேசம் எப்படி இவருக்கு கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தா, இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா அவர் பிறந்தது வந்து மீன லக்கினம். மீன லக்கினம் காலதேவனுக்கு 12ஆம் இடம், 12ஆம் இட பாவத்தை குறிக்கக்கூடிய பாக்கம். அந்த ஜாதகம் 12 மீன லக்கினத்தில் பிறந்து அவர் பிறக்கும்போது அவரோட நட்சத்திரம் என்று பார்க்கும்போது பூச நட்சத்திரம், சனியோட ஆதிக்கம், கடகராசியில் பிறந்தார். இந்த கடகராசியில் பிறந்ததனால் அவருக்கு வந்து பூர்வ புண்ணியத்தில் அந்த சந்திர பகவானை ஆட்சி பெற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அப்போ சனி திசை இவருக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு 11 வருஷம் 7 மாதம் சனி திசை இருக்குது. அதுக்கடுத்து வரக்கூடிய லக்னாதிபதியோட திசை, இந்த ஜாதகத்துக்கு லக்னாதிபதி திசை 16 வருஷம் குரு திசை. அந்த குரு பகவானும் இந்த ஜாதகத்துக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் போய் வக்கரம் பெற்றிருக்கார். அப்போ ஒரு தொழிலுக்கு போனாலும் அந்த தொழிலை ஒழுங்காக பார்க்க முடியாது. அப்போ ஒரு பின்னோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். அப்போ இவரே ஏதாச்சும் அந்த வக்கரங்கிறது ஒரு ரிவேஸாக வர்றதுனால ஏதாவது ஒன்று நம்ம ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அந்த ஒரு நிலையில் ஆராய்ச்சி பண்ண போய் தான், ஏன்னா ஒரு சுப கிரகம் லக்னாதிபதி வக்கரம் பெற்றால் அவர் தொழில் நிலையில் சிறப்பு நிலை பெற முடியாது, சொந்த தொழில் அவருக்கு ஒத்து வராது என்ற ஒரு நிலைப்பாடு ஜாதக ரீதியாக சொல்லக்கூடிய அமைப்பு. இவர் சொந்த வீட்டிலேயே குரு பகவான் போய் தனுசில் போய் வக்கரம் பெற்று அது அந்த சாரம் பெற்றது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேதுவோட சார்த்து மூலத்தோட சார்த்து பெற்றார். அப்போ முன்னோர்களோட ஒரு ஆன்மா இவர்கிட்ட பேசக்கூடிய ஒரு வலிமையும் இவர்கிட்ட இருக்குது. அப்போ முன்னோர்கள் செய்த ஒரு கர்மவினையின் பலனை இந்த ஜாதகர் அனுபவிக்க போகிறார் அப்படிங்கிற நிலைப்பாடு. அப்போ இந்த குரு பகவான் வந்து கேதுவோட சாரத்தை பெற்று இந்த கேது வந்து குருவோட சாரத்தை பெற்றார். அப்போ இந்த ஞான நிலையை யார் கொடுத்தான்னு கேட்டிங்கன்னா அந்த கேது பகவான் தாங்க கொடுத்தார். லக்னாதிபதி கேதுவோட சாரத்தை பெற்றனால அந்த கேது பகவான் புனர்பூச 4ஆம் பாதத்தில் அமர்ந்து அவர் பூர்வ புண்ணியத்தில் 5ல் இருக்கிறனால அந்த கேது பகவான் இவருக்கு வந்து அந்த காலகட்டத்தில் கேது திசை நடக்கும்போது, ஏன்னா இவருக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 11 வயசு வரைக்கும் சனி மகா திசை, அதுக்கடுத்து குரு மகா திசை 11லேருந்து 27 வயசு வரைக்கும். அதுக்கு மேலே வந்து இந்த கேது திசை ஆரம்பிக்குது பாருங்கள், 32 வயசு 7 வருஷம். அந்த 7 வருஷத்துல தாங்க இவருக்கு அந்த இந்த கண்டுபிடிப்பே அவர் வந்து ஒரு கண்டுபிடிச்சி இந்த கூகுள் குரோமையும் வந்து கண்டுபிடிச்சி இதிலிருந்து வேலைக்கு போகக்கூடிய ஒரு பணிபுரிய அமைப்பும் இவருக்கு அந்த நிலைப்பாட்டை அந்த கேது திசை தான் கொடுத்துச்சு. அப்படி ஏன்னா கேது திசைங்கிறது ஒரு அந்நியத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ அந்நிய வழியில் இவர் வந்து அந்த நிலைப்பாட்டை உணர்த்தக்கூடிய ஒரு தன்மையாக இவருக்கு அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கேது 7 வருஷ காலம் இவர் அந்த தொழிலுக்காக தன்னை முடக்கி அதை கற்றுக்கொண்டு அது இந்த உலகத்துக்கே வெளிச்சத்துக்கு கொண்டாந்தார் என்பது எல்லளவும் சந்தேகம் இல்லை. அப்போ இது யார் கொடுத்தா? ஏன்னா கேது வந்து இப்போ எந்த ஒரு ஜாதகத்திலும் 4ஆம் பாவம் தாங்க, 4ஆம் பாவம் மட்டும்தான் அந்த அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் ஜாதகத்தில். இப்போ 4ஆம் பாவம் வரக்கூடியது எல்லாமே நீங்கள் ஜாதக கட்டத்தில் நவாம்சத்தில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கடகம், விருச்சகம், மீனம். இந்த மீனத்திலிருந்து இந்த 4ஆம் பாவமே வருங்க. 4ஆம் பாதத்தோட நிலைப்பாடு கிரகம் அங்கே தான் உட்காந்து. அப்போ 4ஆம் பாதத்தில் எந்த கிரகம்லாம் உட்காந்துருக்குங்களா அவங்களாம் அந்நிய தேசத்தில் ஒரு வாசிக்கக்கூடிய ஒரு தன்மையும், அந்நிய தேசத்தில் ஒரு பணிபுரிய தன்மையும், அந்நிய தேசத்தோட ஒரு தொடர்பு வச்சக்கூடிய தன்மையும் இவங்களாம் அந்த நிலைப்பாட்டை கொடுத்துரும்னு வச்சுங்களேன். ஏன்னா அதுக்கப்புறம் பாதம் கிடையாதுங்க அப்படிங்கிற எடுத்துக்கலாம். 4ஆம் பாவம் தான் கடைசி பாவம். அந்த கடைசி நிலையை கொடுக்கக்கூடியது அதுதான். இப்போ இன்னைக்கு வெளிநாடுங்கிறது நம்ம சொல்லக்கூடியது வந்துங்க வெளிநாட்டு யோகம் அப்படின்னு சொல்கிறோம். வெளிநாட்டில் அவயோகமும் இருக்குது, யோகமும் இருக்குது, அவயோகம் இருக்குது. ஏன்னா அந்நிய தேசங்க. அந்நிய தேசத்தில் வந்து நமக்கு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அப்போ நம்மளால் அவங்களுக்கு நன்மை கிடைச்சா நம்மளை நம்பி வச்சுக்குவாங்க. நம்மளால் நன்மை இல்லைன்னா நமக்கு அது இதாயிரும், பிரச்சனையை கொடுத்துரும் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் எந்த சாரத்தில் அமர்கிறது என்பது முக்கியம். அதே மாதிரி அந்த கிரகம் 4ஆம் பாதத்தில் அமர்ந்து திசையை நடத்தும் போது நிச்சயமாக அவங்களுக்கு அந்த வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். அப்போ இவரோட ஜாதகம் சுந்தர் பிச்சைங்கிற ஒரு ஜாதகத்தில் அவர் பிறந்தது மீன லக்கினம், ராசி கடகராசி. அவருக்கு ஆரம்ப திசை சனி மகா திசை, அதுக்கடுத்து குரு மகா திசை, கேது திசையில் இந்த ஞானத்தை பெற்றார். சுக்கிர மகா திசையில் இந்த ஜாதகத்துக்கு 20 வருட காலம், அதாவது 54 வயது வரைக்கும் இந்த ஜாதகத்துக்கு சுக்கிர மகா திசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ சுக்கிர திசை வந்து கரெக்டாக இவருக்கு வந்து 32 வயசுக்கு மேலே ஆரம்பிச்சிருச்சு, 20 வருட காலம். அந்த 32க்கு மேலே ஆரம்பிச்ச இந்த சுக்கிர மகா திசை இந்த ஜாதகத்துக்கு தன்னை வெளி உலகத்துக்கு பிரபலப்படுத்தியது என்றே சொல்லலாம். எப்படி பிரபலப்படுத்தியதுன்னு பார்க்கும்போது, இந்த சுக்கிரன் இவருக்கு வந்து சனியோட சேர்க்கை பெற்று, அதாவது 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் 8ஆம், அதாவது 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவானோட இந்த 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் சேர்க்கை பெற்று 3ஆம் பாவம். 3ஆம் பாவங்கிறது ஒரு தொடர்பு நிலையை குறிக்கக்கூடியது, கம்யூனிகேஷன். அப்போ உங்கள்கிட்ட இருந்து எங்கள்கிட்ட இருந்து ஒரு தொடர்பை கூடிய கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய வீட்டிலிருந்து அது தனஸ்தான வீடு. அப்போ தனத்தை பிரிக்கக்கூடிய அமைப்பும். அப்போ சனி சுக்கிரன் சேர்க்கை பெற்று, இப்போ சனி பெற்ற சாரம் பார்க்கும்போதுங்க ரோகிணி 4ஆம் பாதம். சனி ரோகிணி 4ஆம் பாதம்னா நவாம்சத்தில் போய் அது சந்திரனோட கடகம் வீட்டில் வந்துரும்னு வச்சுங்களேன். அப்போ இந்த சுக்கிரன் பெற்ற சாரத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மிருகஷீடம் 1ஆம் பாதம், அதாவது தனாதிபதி பாக்கியாதிபதி. இப்போ 9ஆம் இடம் வெளிநாட்டை குறிக்கும்னு சொல்லுவோம் நம்ம. 9ஆம் இடம் வெளிநாட்டுக்கு, அதே இவருக்கு 8ஆம் இடமா போச்சு. காலதேவனுக்கு 8ஆம் இடமா போச்சு. 9ஆம் இடம் பாக்கியமே காலதேவனுக்கு 8ஆம் இடமா போச்சு. அப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 4 8 12 அப்படிங்கிற சொல்ல ஒரு அதிபதியெல்லாம் இவங்களுக்கு எப்படி ஒரு சப்போர்ட் புரியுது அப்படிங்கிற ஒரு மறைமுகமாக இருந்து வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு யோகமான ஒரு ஜாதகமாக இவரோட ஜாதகம் நமக்கு வந்து ஒரு கோடிட்டு காட்டக்கூடிய அமைப்புன்னு வச்சுங்களேன்.
அப்போ குரு இவருக்கு 4ஆம் பாதத்திலும், மூல 4ஆம் பாதத்திலும், கேது புனர்பூச 4ஆம் பாதத்திலும், சனி பகவான் ரோகிணி 4ஆம் பாதத்திலும் இவருக்கு அமைந்தது. இந்த வெளிநாட்டுக்கு உண்டான யோகத்தையும் மிக பிரபலமாக கொடுத்தது இந்த ஜாதகத்துக்கு என்றே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அது எந்த காலகட்டத்தில் கொடுத்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர மகா திசை. சுக்கிரன் இந்த ஜாதகத்துக்கு 3க்கும் 8க்கும் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 2க்கும் 9க்கும் அதிபதியாக வரக்கூடிய சாரத்தை பெற்று 3இல் அமர்ந்து, 3ங்கிறது கம்யூனிகேஷன் வீடு. அப்போ இந்த கம்யூனிகேஷனுக்கு உண்டான தொடர்பு நிலையை கொடுத்து இந்த ஜாதகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை, அது இவருக்கு இவர் எதிர்பார்க்காத அளவுக்கு தனத்தையும் பொருளாதாரத்தையும் ஒரு நிலைக்கு பெரிய உயர்நிலைக்கு போன ஒரு நிலைப்பாடுகான இந்த ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஜாதகத்தோட நாம் பார்க்க பார்க்க இவர் மீனலக்கணத்தில் பிறந்தனால 10ஆம் இடமே குரு ஸ்தானாதிபதி, அது குரு 10ல் போய் வக்கரம் பெற்றுட்டார். அப்போ சொந்தமாக இவர் வந்து ஒரு தொழில் செஞ்சாதான் அதுக்கு முன்னுக்கு வர முடியாது. இவரே சொந்த முதல் போட்டு தொழில் செய்யும்போது அதில் முன்னுக்கு வர முடியாது, பின்னடைவை கொடுத்துரும். யாரோ ஒரு கம்பெனியில் ஒரு வேலை செஞ்சு அதனால இவர் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிற அந்த தன்மை இந்த ஜாதகம், அதாவது சுக்கிர மகா திசை கொட்டி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையை அது கரெக்டான வயசில் 30 வயசுக்கு மேலே இந்த சுக்கிர திசை வந்ததுனால மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை இந்த சுக்கிர மகா திசை ஒரு பெரிய மிகப்பெரிய யோகத்தை, அதாவது எட்டாம் இடமே அஷ்டமஸ்தானம், அஷ்டமஸ்தானம் தாங்க ஒருத்தருக்கு யோகத்தை கொடுக்கும், அதாவது அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இவருக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுத்து விபரீத யோகத்தையும் கொடுத்து இந்த உலகத்துக்கே இவரை வந்து யாருன்னு காட்டக்கூடிய ஒரு அமைப்பையும் இவரோட ஜாதகம் அந்த சுக்கிர மகா திசை வாரி வழங்குது என்றே சொல்லலாம். கேது ஞானத்தை கொடுத்தாரு. அந்த ஞானத்தை மூலிமா சுக்கிரன் வந்து அதுக்குண்டான பரிசாக இவருக்கு நிறையா அவருக்கோட பேரும் புகழும் அழியா ஒரு புகழாக இவருக்கு கிடைச்சது. அது நிலையான ஒரு புகழாகவும் இருக்கிறது என்று எல்லளவும் சந்தேகம் இல்லை. சுக்கிரனே எப்பவுமே பிரபலப்படுத்தக்கூடிய ஒரு கிரகமே சுக்கிரன் தான். அது அந்த தக்க காலகட்டத்தில் அந்த வயசில் வரும்போது இவருக்கு அந்த சுக்கிர திசை மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துச்சு ஜாதகத்துக்கு என்று எடுத்துக்கலாம். ஆனால் பல கஷ்டத்துக்கு ஆரம்பத்தில் இவர் வந்து ஒரு மதுரையில் பிறந்து சென்னையில் படித்து வளர்ந்து அதுக்கப்புறம் தான் அந்த அந்நிய மொழியை அந்நிய தேசத்துக்கு இவர் ஒரு வேலைக்கு போய் அங்கேருந்து மேலும் நல்ல வளர்ச்சி பெற்று இப்போ அந்நிய தேசத்திலே வாசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உருவாயிடுச்சுன்னா, ஏன்னா அந்த அதிபதியோட சேர்க்கை பெற்று சனியோட சேர்க்கை பெற்று சுக்கிர பகவான் திசை நடத்தினால் இவருக்கு அந்த கொடுப்பனை இருந்துச்சு. அடுத்தது இவருக்கு சூரிய மகா திசை ஆரம்பிக்கும் போது, சூரிய மகா திசை ஆரம்பிக்கும் போது இவருக்கு இன்னும் இந்த பிரபலமான யோகத்தில் இருந்து, ஏன்னா சூரியன் 4இல் இருக்கார் இவர் ஜாதகத்தில், 6ஆம் அதிபதி 4இல் இருக்கார். அப்போ சொந்த ஊரில் தன் ஒரு இருப்பிட வேண்டும் என்று சொந்த ஊரில் மிகப்பெரிய ஒரு ஏதாவது ஒரு தொழில் செய்யக்கூடிய அமைப்போ தொழில் நிர்வாகத்தை உருவாக்கக்கூடிய அமைப்போ அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இவர் அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும் நண்பர்களே. அதனால் இந்த வெளிநாடு யாருக்கு யோகம் யாருக்கு அவயோகம் என்பதற்காக ஒரு தலைப்புக்காக இந்த ஒரு நிலைப்பாட்டை இவர் ஜாதகத்தை வைத்து நான் சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்குது நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Parasarar online astro டிவியில் இது பார்த்து கொண்டிருக்கிற அனைவருமே தங்களோட கருத்தையும் தங்களோட கமாண்டையும் இந்த சேனலை பார்த்து தங்களோட சப்ஸ்கிரைப்ஸையும் மறக்காமல் செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் நீங்கள் செய்ய செய்ய தான் உங்களுக்கு உண்டான ஒரு கருத்துக்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த கருத்துக்களையும் பதிவிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறையா விஷயங்கள் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் நண்பர்களே. அதனால் மறக்காமல் அதை நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்களையும் லைக்குகளையும் நிச்சயமாக நீங்கள் பதிவிடுவது ஒரு சிறப்பை தரும் நண்பர்களே. வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.